தமிழ்நாடு ஆந்திர எல்லையான எளாவூர் ஒருங்கிணைந்த சோதனை சாவடியில் லாரி உரிமையாளர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நூதன போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆவணங்கள் இருந்தும் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை கண்டித்தும் சோதனை சாவடி என்ற பெயரில் மாமூல் வேட்டை நடத்துவதாகவும் கூறி அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துவதாக கூறுகிறார் செய்தியாளர் மருது. விவரங்கள்.
ஆந்திர எல்லையான ஆரம்பாக்கம் அடுத்த எளாவூர் பகுதியில் ஒருங்கிணைந்த சோதனை சாவடி அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா வழியாக வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் உள்ளிட்டவையும், அதே போன்று வட மாநிலங்களிலிருந்து ஆந்திரா வழியாக தமிழ்நாட்டிற்கு உள்ளே வரக்கூடிய வாகனங்கள் என இரண்டு புறங்களிலும் இந்த சோதனை சாவடியில் தீவிர கண்காணிப்பு நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை சாவடியில் தற்பொழுது லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் ஸ்டிக்கர்களை ஒட்டி நூதன போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். வாகனங்களுக்கான பர்மிட் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்த போதிலும் இந்த சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் லஞ்சம் வசூலிப்பதாகவும் அதனை கண்டித்து தற்பொழுது லாரி உரிமையாளர்கள் அனைத்து லாரிகளிலும் ஸ்டிக்கர்களை ஒட்டி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். ஆவணங்கள் சரியாக இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர்களிடம் லஞ்சம் கேட்கும் அதிகாரிகள் குறித்து தங்களுக்கு தகவல் அளிக்குமாறு லாரி ஓட்டுநர்களிடம் தற்பொழுது லாரி உரிமையாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அனைத்து சோதனை சாவடிகளையும் மாநில எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய சோதனை சாவடிகளை மூடுவதாக ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்த போதிலும் இந்த தமிழ்நாடு ஆந்திர எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சோதனை சாவடி மூடப்படாமல் இயங்குவதாகவும் லாரி உரிமையாளர்கள் தரப்பில் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். லாரிகளின் டயர்கள் அவற்றின் தன்மைக்கு ஏற்ப இந்த சோதனை சாவடியில் லஞ்சம் வசூலிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டி தற்பொழுது லாரி உரிமையாளர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக தமிழ்நாடு அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் லாரி உரிமையாளர்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. தமிழ்குமரன்.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.